Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மகாநதியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விஜய் வந்து காவேரியை பற்றி ரொம்ப இவ்வளோ நல்லவளாக இருக்காளே அப்படிங்கிற மாதிரிலாம் ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொன்றும் நடக்கிற விஷயத்த, அவங்க அக்கா கிட்ட அவங்க பேசுகிற விஷயம் எல்லாத்தையுமே. இப்போ கங்கா வந்து விசாரிக்கிறாங்க காவேரிக்கிட்ட, சரி நீ அந்த நேரத்தில் வந்து இதை மாதிரி ஆயிடுச்சு, பணத்தை மாமா தொலைச்சிட்டாரு, அதுக்கப்புறம் நீ பணத்தை வந்து எப்படிடி ரெடி பண்ணி கொண்டாந்து நர்மதா ஆப்ரேஷனுக்கு கட்டினேன்னு சொன்னோடனே திரு திருன்னு முழிக்கிறாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா என் ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட கேட்டு டொனேஷன் ரெடி பண்ணி நான் வந்து பணம் கொண்டாந்து கட்டிட்டேன்னு சமாளிச்சிடுறாங்க. விஜயும் பார்த்துட்டு நிற்கிறாரு. அப்பா நல்ல வேலை பணத்துக்காக தான் கல்யாணம் பண்ணியிருக்கோன்னு சொல்லிடுறாளோ என்னமோன்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருந்தார். ஆனால் காவேரி மாற்றி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா கங்காவை பற்றி குமரனை பற்றியெல்லாம் விஜய்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க காவேரி. காவேரி சொல்லிகிட்டு இருக்கிறத பார்க்குறப்ப அவர் சந்தோஷப்படுறாரு, இந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்காளே அவங்க அக்கா பேசினோன்னே அப்படின்ட்டு. இவ்வளோ நல்லவளாகவும் இருக்கா, இவ்வளோ நம்ம 8 மாதம் கழித்து எப்படி பிரிய போகிறோன்னு தெரியலையேங்கிற மாதிரி அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. காவேரி பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் பேசுகிற விஷயம் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்து என்னன்னாக்கா குமரன் வந்து யதார்த்தமாக வந்து விஜயோட காரெல்லாம் தொடச்சி கொடுக்குறாரு. ஃபஸ்ட்டு கங்கா வந்து ஒரு மாதிரி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பரவாயில்ல அவர் சும்மா தானே இருக்கார் துடைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. கங்காவும் விஜயும் அதெல்லாம் நீங்கள் ஏன் துடைக்கிறீங்க, வேணாம் துடைக்காதீங்கன்னொன்னே குமரன் வந்து பரவாயில்ல நம்ம வீட்டுக்காரன் நம்ம தானே துடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துடைச்சிட்டு இருக்காரு. அடுத்து குமரனோட அம்மா அங்கே பார்க்குறதுக்கு வராங்க. குமரன் அவங்க வீட்டுக்கு போயிருக்காரு அவங்க அம்மாவை பார்க்க. அவங்க அம்மாவை கூப்பிட்டு வராரு. விஜயை வந்து பார்த்துட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு வீட்டுக்கு வாப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் கங்காவை ஏன் வீட்டுக்கு வரமாட்டியா, மகாராணி இந்த அரண்மனையில் தான் இருப்பீங்களாங்கிற மாதிரியெல்லாம் கலாய்க்கிறாங்க. அடுத்து என்னன்னாக்கா காவேரி வந்து வாத்த எப்படித்த இருக்க, நல்லா இருக்கியாத்த அப்படின்னு கட்டி பிடிச்சி பேசுகிறாங்க. விஜய் அதையும் ரசிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா இவளுங்க இப்படி தான் வந்துட்டு அவளுங்களுக்கு வந்து யாரையும் மதிக்க தெரியாது, என் தம்பி இருந்த வரைக்கும் என்னை வந்து தட்டில் வச்சு தாங்கினான், என்னை வந்து அவ்வளோ மரியாதையாக அந்த வீட்டுக்கு வந்தானா அவ்வளோ மரியாதை கொடுப்பான், இப்போ பார்த்தீங்களா தம்பி வான்னு கூட கூப்பிட மாட்றாளுங்க அப்படிங்கிற மாதிரி விஜய்க்கு எதுக்கு நல்லா கங்காவையும் காவேரியும் கலாய்க்கிறாங்க அவங்க அத்தை குமரனோட அம்மா. இவர் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் ஜூஸை கொடுக்குறாங்க காவேரி அவங்க அத்தைக்கு. ஐயோ இது என்ன ஒன்றுமே சப்பு உப்பு சப்பே இல்லாமல் இருக்குது, இதை தான் அந்த தம்பிக்கு கொடுக்குறீங்களா அப்படி. இவளுங்க இப்படி தான் தம்பி யூடியூப்பை பார்த்துட்டு ஏதாவது ஒன்றத்தை சமைப்பாளுங்க, சமைச்சிவிட்டு இவளுங்களே ஆக ஓகோன்னு பாராட்டிக்கிட்டு சாப்பிடுவாளுங்க, அது வாயில் வைக்க வணங்காது, உப்பு சப்பு இருக்காது அதில் அப்படின்னு கலாய்க்கிறாங்க. விஜய் அப்படியே சிரிச்சுக்கிட்டு இருக்காரு காவேரியை பார்த்து நக்கலாக. அதோட கிளம்பிடுறாங்க அவங்க. இவங்க எங்கேயோ வெளியில் போகிறதுக்காக இவங்க எல்லாம் கிளம்புறாங்க. இப்போ வந்துட்டு விஜய்க்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. விஜயை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டோன்னே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் கேரக்டராக இருக்காங்களே அப்படின்னோடனே காவேரி சொல்கிறாங்க, அவங்கள நல்லவங்கன்னு சேர்த்துக்கவும் முடியாது எங்கள் அத்தையை, கெட்டவங்கன்னு ஒதுக்கி வைக்கவும் முடியாது, அதை மாதிரி ஒரு ஆள் எங்கள் அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜய்க்கு வந்து இப்போ அந்த கொடைக்கானலில் காவேரி வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒவ்வொரு விஷயமும் அவர் ரசித்து ரசித்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஊருக்கு போகவே மனசு இல்லை அவருக்கு. இங்கே குமரனும் அந்த அளவுக்கு வந்துட்டு அவர்கிட்ட பிரதர் பிரதர்னு பாசமாக இருக்காரா. கங்காவும் இப்போ வந்துட்டு சமையல் பண்ணி விதவிதமாக சமையல் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்களா. இப்போ வந்துட்டு அவர் மறந்தே போயிட்டார் சென்னையை. விஜய் வந்து இப்போ இங்கே கொடைக்கானலில் காவேரி கூட ஜாலியாக ஜாலியாக இருக்கார். இதோட மகாநதியை இன்றைக்கி முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியும். பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.